நம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவபெருமானுடைய சிவ தாண்டவங்களை சிந்திச்சுக்கிட்டு வர்ற வரிசையில் நூற்றி எட்டு கரணங்களை தொடர்பதிவாக சிந்திச்சுக்கிட்டு வர்ற வரிசையில் இது மூன்றாவது பதிவு. இன்னைக்கு புஜங்க தொடர்புடைய கரணங்களை பற்றி நம்ம பார்ப்போம். புஜங்கம் அப்படின்னா பாம்பு அப்படின்னு அர்த்தம். பரதர் சொன்ன நூற்றி எட்டு கரணங்களில் புஜங்க தொடர்புடைய கரணங்கள் மூன்று இருக்கு. அவை புஜங்காஞ்சிதம், புஜங்கத்ராசிதம், புஜங்கத்ரஸ்தரேசிதம் அப்படின்னு மூணு இருக்கு. இந்த மூணுலையும் காலடியில் திடீர்னு ஒருவன் பாம்பை ஒன்றை பார்த்துட்டா அதன் மேல் காலை வைக்காமல் அதிலிருந்து தப்புதற்கு தப்புவிப்பதற்கு எப்படி அந்த காலை தூக்குவானோ அதுபோல நிலை காட்டப்பட்டு இருக்கு. சித்தரிக்க அப்படி அந்த வகையை சித்தரிக்கப்பட்டிருக்கிறத வந்து நம்ம பார்க்கலாம். உத்தரகாமிகா மிக ஆகமத்தில் ஆனந்த தாண்டவம் வந்து புஜங்கத்ராசிதம் தான் அப்படின்னு குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த மூன்று புஜங்க நிலைகளையும் நடராஜ உருவத்திற்கு தொடர்பு இருக்குங்கிறத நம்ம தஞ்சை சிதம்பர சிற்பங்களில் இருந்து நம்ம உணரலாம். இருபத்தி நாலாவது கரணமான புஜங்கத்ராசிதத்தை தஞ்சை சிற்பம் நன்றாக தந்து இருக்கு. சிதம்பர சிற்பத்தில் இந்த கரணத்தை தரும்போது ஏதோ சிற்ப வேலையில் மயக்கம் ஒன்று ஏற்பட்டு இருக்கிறது, அல்லது வேறொரு ஆட்ட மரபை தழுவி அவ்வாறு கொடுக்கப்பட்டிருக்கலாம் அப்படிங்கிறது ஆய்வாளர்களுடைய எண்ணம். அதே மாதிரி முப்பத்தஞ்சாவது புஜங்கத்ரஸ்தரேசிதத்திலையும் தஞ்சைக்கும் சிதம்பரத்திற்கும் வேற்றுமையும் தஞ்சைக்கும் பரதருக்கும் நடராஜ உருவத்திற்கும் ஒற்றுமையும் இருக்கிறத வந்து நம்ம காணலாம். நாற்பதாம் கரணமாக இருக்கிற புஜங்காஞ்சிதம் அப்படிங்கிறது தஞ்சையிலும் சிதம்பரத்திலையும் ஒரே விதமாய் இருக்கிறது, நடராஜ உருவத்திற்கு நெருங்கி இருக்கிறதையும் நம்ம வந்து பார்க்கலாம். இருபத்தி நாலாவது புஜங்கத்ராசிதம் அப்படிங்கிற கரணம் அரபட்சம் அப்படின்னு சொல்லப்படுது. காலை வளைச்சு உயர தூக்கி முக்கோண வளைவாக தொடைய வளைச்சு இடப்புடைய முழுங்கால்களையும் வளைச்சு நின்று ஆடுறது. அதாவது பாம்பை கண்டு அஞ்சி ஓடுவது போன்ற நிலை. வலது கையை தோள முத்திரையாகவும் இடது கையை கடகமுகமாகவும் வைத்து கொள்ளுதல். குஞ்சிதம் அப்படின்னா பாதத்துடைய விரல் நுனிகள் ஒரு சேர வளைந்து இருக்கிறத தான் வந்து அப்படி சொல்கிறாங்க. மகேந்திரவர்மன் பல்லவன் கால குடைவரையான சீயமங்கலம் அவனிபாஜன பல்லவேஸ்வரத்துடைய முகப்பு தூண் ஒன்றில் மேற்புறத்தில் சிவபெருமானுடைய புஜங்கத்திராசித கரணக்கோலம் சிற்பம் ஒன்று இருக்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். ராசசிம்ம பல்லவருடைய கற்றளிகளில் சிவபெருமானுடைய புஜங்கத்திராசித கரணக்கோல சிற்பம் இடம்பெற்று இருக்கு. மேலும் காஞ்சிபுரம் கைலாயநாதர் கோயில்லையும் பாண்டியர் கற்றிலா இருக்கிற திருப்பத்தூர் திருத்தளிநாதர் கோயில்லையும் இந்த கரணக்கோல சிற்பங்கள் இடம்பெற்று இருக்குங்கிறத நம்ம கண்டு தரிசனம் பண்ணலாம். அடுத்தது உர்த்துவ ஜானு அப்படின்னு சொல்கிற முன்னக முழங்கால் கரணம். வலது முழங்கால மார்பளவிலாக உயர்த்தி அதற்கு ஏற்ப வலது கையையும் வீசி நின்று இடது கையை இடது தோளுக்கு நேராக கடகாமுகமாக பிடித்து நிற்கிற ஆடல் தான் வந்து இந்த உர்த்துவ ஜானு கரணம். கூத்தப்பெருமானுடைய உர்த்துவ ஜானு ஆடலை காஞ்சிபுரத்துக்கு பக்கத்தில் இருக்கிற கூரம் சிவபெருமான் கோயிலில் கிடைச்சிருக்கிற ஒரு அரிய செப்பு திருமேனி ரொம்ப அற்புதமாக சித்தரித்து காமிக்குது. இது சென்னை அருங்காட்சியகத்தில் மக்களுடைய பார்வைக்காக வைக்கப்பட்டு இருக்கு. இதில் இடது கால் வளைந்து ஊன்றியும் வலது கால் முட்டியில் மடித்து இடுப்பளவில் உயர்த்தப்பட்டும் இருக்கு. காஞ்சிபுரம் கைலாசநாதர் கோயில்லையும் திருப்பட்டூர் கைலாசநாதர் கோயில்லையும் சிவபெருமான் உர்த்தவஜானு கரணக்கோல சிற்பம் காணப்படுகிறது. திருமலப்பாடியில் இருக்கிற வைத்தியநாத சுவாமி கோயில்லையும் காணப்படும் இந்த கரண சிற்பம் ரொம்ப அற்புதமாக இருக்கு. இதே உர்த்தவஜானு ஆகமத்தில் புஜங்க லலிதம் அப்படின்னு சொல்லப்படுது. சிவபிராக்கிரமம் அப்படிங்கிற நூல் உர்த்தவஜானுவை சந்தியா தாண்டவம் அப்படின்னு குறிப்பிட்டு சொல்லியிருக்கு. இந்த உர்த்தவஜானு நடராஜர் மூர்த்தம் ஆனத்தாண்டவபுரம், திருமழபாடி, பட்டாடக்கல் ஆகிய தலங்களில் இருக்கு. இப்படி உர்த்தவஜானுவா இருக்கிற இடது கால் சற்று நேராகவும் முன்னால் வைக்கப்பட்டும் இருக்கு.
இது அம்பாசமுத்திரம் வட்டம் பாப்பான்குளம் கோயிலில் இருக்கு. இதில் இருந்து உற்சவ ஜானமும் புஜங்கத்ரிசாதம் அப்படிங்கிறதும் ரொம்ப பழக்கப்பட்ட நடராஜ நிலைக்கு இடது கால் வர்றதுக்கு முற்பட்ட நிலை அப்படின்னு தெரியுது. திண்டிவனம் வட்டம் திருவக்கரை சந்திரசேகர சுவாமி கோயிலில் இருக்கிற நடராஜ மூர்த்தம் உற்சவ ஜானுலேயே சற்று மாறுபட்டுடன் காணப்படுது. முட்டியில இதில் மடிக்கப்பட்ட வலது கால் பக்கத்திலேயோ முன்னோ நீட்டப்படாமல் இடுப்பளவில் தூக்கி குறுக்கே வைக்கப்பட்டு இருக்கு. உற்சவஜானு கர்ணத்தில் சிவபெருமான் நிகழ்த்துவது போல் அமைந்த சிற்பங்கள் பல பல சோழர் கால திருக்கோயில்களில் காணப்படுது. உடையார்குடி அனந்தீஸ்வரர் கோயில், சீனிவாசநல்லூர் குரங்கநாதர் கோயில், திருமழபாடி வைத்தியநாத சுவாமி கோயில், திருச்செந்துறை சந்திரசேகரர் கோயில் வளாகத்தில் இருக்கிற தென்வாயில் ஸ்ரீ கோயில், துடையூர் விஸ்வமங்களேஸ்வரர் கோயில் போன்ற சிறப்பு சிற்பங்களை கொண்டு இருக்கின்றன. இவற்றில் மிக சிறிய சிற்பம் குரங்கநாதர் கோயில்லையும் ரொம்ப பெரிய சிற்பம் திருமழபாடி கோயில்லையும் இருக்கு. இவை எல்லாமே உற்சவஜானு கர்ணத்திற்கான சிறந்த எடுத்துக்காட்டுகளாக அமைஞ்சிருக்கு. இதே கர்ணத்தில் அமைஞ்ச சிவபெருமானுடைய செப்பு திருமேனி மயிலாடுதுறைக்கு பக்கத்தில் இருக்கிற ஆனந்த தாண்டவபுர சிவபெருமான் கோயில்லையும் இருக்கு. சிவபெருமான் நடராஜர் உருவம் மேனி நம்ம இப்போ எப்படி எந்த ஒரு நிலையில் வச்சு பிரார்த்தனை செஞ்சு கொண்டு இருக்கிறோமோ அது எந்த முறையில் வந்தது அப்படிங்கிறத நம்ம தொடர் சிந்தினையாக சிந்திச்சுக்கிட்டு வர்றோம். அடுத்த தொடரில் மேலும் சிந்தனையை தொடர்வோம். நம்ம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.